Hi, good morning to all. So இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 12ஆம் வகுப்பில் ஃபஸ்ட்டு பாடம், ஓகேவா? அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள். இப்போ நம்ம 11th பார்த்துருப்போம். அணிகள் அப்படின்னா அணிகளில் கூட்டல், கழித்தல், பெருக்கல் இதெல்லாம் பார்த்துருப்போம். என்ன பார்க்கல அப்படின்னா வகுத்தல் அப்படிங்கிற ஒரு செயலை பார்க்க மாட்டோம், ஓகேங்களா? ஸோ அந்த வகுத்தலுக்கு பதிலாக நமக்கு என்ன இருக்குன்னா நேர்மாறு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டாபிக் தான் நம்ம 12th பார்க்க போகிறோம், ஓகேவா? ஏன்னா நேர்மாறு. அந்த நேர்மாறு நம்ம எப்படி சொல்லலாம்னா இன்வர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். எப்படி டினோட் பண்ணுவோம்னா ஏ இன்வர்ஸ். ஏ அப்படிங்கிறது அந்த மேட்ரிசஸோட நேம். ஏன்னா ஏ, இல்லை பின்னா பி, சி. ஸோ அந்த மேட்ரிசஸோட நேம் ஏ அப்படின்னா அதை நேர்மாறு அப்படின்னு எப்படி சொல்லணும், இல்லை இன்வர்ஸ் அப்படின்னு எப்படி சொல்லணும், ஏ இன்வர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், ஓகேவா? அப்போ இதை பார்க்கணுன்னா என்னென்ன நம்மளுக்கு தேவை அப்படின்னு பார்க்கணும், ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு ஒன் என்ன இருக்குன்னா சிற்றணிக்கோவை அப்படின்னு ஒன்று இருக்குது, ஓகேவா? சிற்றணிக்கோவை இதை மைனர் மேட்ரிசஸ் அப்படின்னு சொல்லுவோம். மைனர் அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. இதை எப்படி டினோட் பண்ணுவோம்னா எம்ஐஜே அப்படின்னு சொல்லுவோம், ஓகேவா? அப்போ சிற்றணிக்கோவையை எம்ஐஜே அப்படின்னு சொல்லுவோம். இந்த இடத்துல ஐ அப்படிங்கிறது ரோவையும் ஜே அப்படிங்கிறது காலத்தையும் மென்ஷன் பண்ணுவோம், ஓகேவா? இப்போ சிற்றணிக்கோவை பார்த்து முடிஞ்ச உடனே அடுத்தது என்ன பார்க்கணும் அப்படின்னா இணைக்காரணி அப்படின்னு பார்க்கணும். இணைக்காரணி அப்படின்னா இங்கிலீஷில் கோஃபேக்டர் அப்படின்னு சொல்லுவோம். இதை எப்படி டினோட் பண்ணுவோம்னா கேபிட்டல் ஏஐஜே அப்படின்னு சொல்லுவோம். சுமால் ஏஐஜேன்னா எலமெண்ட்டு, ஓகேவா? அந்த உறுப்பு. கேபிட்டல் ஐஜே அப்படின்னா இணைக்காரணி அப்படின்னு சொல்லுவோம், ஓகேவா? அப்போ இந்த இணைக்காரணி எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இது ஏஐஜே அப்படின்னு என்ன பண்ணுவோமா, அதாவது சிற்றணிக்கோவையும் அதாவது எம்ஐஜேயவும் -1 பவர் I plus ஜேவை ரெண்டுத்தையும் மல்டிப்ளிகேஷன் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்னா கோஃபேக்டர் இணைக்காரணி கிடைக்கும், ஓகேங்களா? ஓகே, அடுத்தது சேர்ப்பு அணி. சேர்ப்பு அணி அப்படின்னா Adjoint அப்படிங்கிற வார்த்தை யூஸ் பண்ணுவோம். இங்கிலீஷில் Adjoint, அட்ஜ் அப்படின்னு சொல்லுவோம், ஓகேவா? ஏடிஜே மட்டுமே சொல்லி நம்மளுக்கு சம்மில் இருக்கும். அட்ஜ் அப்படின்னாலும் Adjoint அப்படின்னாலும் சேர்ப்பணினாலும் ஒன்று தான். அப்படின்னா என்ன அப்படின்னா இந்த இணைக்காரணி கண்டுபிடிச்சோம்ல அதை டிரான்ஸ்போஸ் பண்ணணும். அப்படி டிரான்ஸ்போஸ் பண்ணால் அதுக்கு பேர் தான் என்னன்னா Adjoint, ஓகேவா? ஸோ அப்போ நேர்மாறு அப்படின்னா நமக்கு என்ன தேவை? மைனர் மேட்ரிக்ஸ், கோஃபேக்டர், Adjoint, இது மூணும் தேவை, ஓகேவா? ஸோ இது எல்லாம் ஒன் பை ஒன்று லிங்கில் இருக்குது. ஸோ நம்மளுக்கு லாஸ்ட்டாக என்ன இருக்குன்னா Adjoint அப்படின்னு இருந்தாலே போதுமானது, ஓகேவா? நெக்ஸ்ட், இப்போ இது ஃபார்முலா என்ன? அப்போ ஏங்கிற ஒரு அணியோட இன்வர்ஸ் கண்டுபிடிக்கணும், நேர்மாறு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஏ இன்வர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ஏ இன்வர்ஸ் ஈக்குவல் டு 1 by determinant A. நல்லா கவனிக்கணும், இதுக்கு பேர் டிட்டர்மினன்ட், ஓகேங்களா? அணிக்கோவையின் மதிப்பு, ஏ என்ற அணியின் அணிக்கோவை மதிப்பு அப்படின்னு அர்த்தம், இன்ட்டு Adjoint ஏ, ஓகேவா? அப்போ ஏ இன்வர்ஸ் ஈக்குவல் டு 1 by determinant A into adjoint A. இந்த இடத்துல டிட்டர்மினன்ட் ஏவோட value is not equal to 0. அப்போ டிட்டர்மினன்ட் ஏ not equal 0 அப்படின்னு இருந்தால் மட்டும்தான் நம்மளால் என்ன கண்டுபிடிக்க முடியும்னா இன்வர்ஸ் கண்டுபிடிக்க முடியும், ஓகேங்களா? ஓகே, ஓகேப்பா. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிற்றணிக்கோவைனா என்ன அப்படின்னு பார்ப்போம். அது மைனர் மேட்ரிசஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஏ அப்படிங்கிற ஒரு அணி, அந்த அணிக்கு இப்படி ஒரு அணி இருக்குது. இந்த அணியோட வரிசை என்ன இருக்குது? 1 2 3, 3 ரோ இருக்குது. அதுமாதிரி 1 2 3 காலம் இருக்குது. அப்போ 3 by 3 row. ஓகேவா? இந்த அணியில் ஏதாவது ஒரு எலமெண்ட்டுக்கான சிற்றணிக்கோவை பார்க்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ 4ன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 4ஓட சிற்றணிக்கோவை, அப்போ 4இன் சிற்றணிக்கோவை என்ன அப்படின்னு பார்க்கணும். ஓகேவா? கொஞ்சம் கவனிங்க. ஸோ 4ங்கிற எலமெண்ட் எந்த நம்பரை நம்ம எடுக்கிறோமோ, எந்த உறுப்பு எடுக்கிறோமோ அந்த உறுப்பு இருக்கக்கூடிய காலத்தையும் காலம் ஃபுல்லாக அடிச்சிடணும். அந்த உறுப்பு இருக்கக்கூடிய ரோவையும் என்ன பண்ணிடணும்? அடிச்சிடணும். அப்போ ரிமைனிங் என்ன இருக்கும்னா, ரிமைனிங் என்ன இருக்கும்? இந்த 2 1 3 2ன்னு இருக்கும். ஓகேவா? 2 1 3 2. திரும்பவும் சொல்கிறோம் பாருங்கள், புது டாப்பிக்கு. எந்த நம்பருக்கு நம்ம சிற்றணிக்கோவை கண்டுபிடிக்கணுமோ அந்த நம்பரை ரவுண்ட் பண்ணிக்கோங்க. ரவுண்ட் பண்ணிவிட்டு அதுக்கு நேராக அதனுடைய காலத்தை அடிச்சிடுங்க. அதேமாரி அந்த எந்த நம்பருக்கோ அதனுடைய ரோவையும் அடிச்சிடுங்க. ரிமைனிங் திரும்ப திரும்ப என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கணுங்க. 2 1 3 2 இந்த நம்பருக்கு, இந்த நம்பருக்கு எழுதிட்டு இந்த நம்பருக்கு அணிக்கோவை மதிப்பு கண்டுபிடிங்க. அதுதான் அந்த 4ங்கிற உறுப்புக்கான சிற்றணிக்கோவை. அப்போ அணிக்கோவை மதிப்பு என்ன இருக்குது? ஃபஸ்ட்டு கிராஸ் மல்டிப்ளிகேஷன் 2ஐயும் 2ஐயும் பெருக்கணும். 2 × 2 4. ஸோ இங்கே மைனஸ் 1 × 3 3, 4ல் 3 போச்சுன்னா திரும்ப 1ன்னு கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ 2ன்னு சொல்லுங்கள். இப்போ 2இன் சிற்றணிக்கோவை என்ன அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். 2இன் சிற்றணிக்கோவை இப்போ நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம், என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லுங்கள். இந்த நம்பருக்கு இந்த நம்பர் என்ன, 2ங்க மீன்ஸ் இந்த 2. ஓகேவா? இதனுடைய வரிசை, இதனுடைய பொருள் என்னது, இது எங்கே இருக்குது அப்படின்னா A3 3 மூணாவது ரோவில் மூணாவது காலத்தில் இருக்கக்கூடிய எலமெண்ட் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா இங்கே ஆல்ரெடி இங்கே ஒரு 2 இருக்குது, நான் சொல்லக்கூடியது இந்த 2. ஓகேவா? அப்போ இந்த நம்பருக்கான சிற்றணிக்கோவை என்ன அப்படின்னு பார்க்கணும். ஓகேவா? என்ன அப்படின்னா இந்த காலத்தை ஃபுல்லாக அடிச்சிடணும். அதேமாதிரி இந்த ரோவை ஃபுல்லாக அடிச்சிடணும். அப்போ திரும்ப ரிமைனிங் என்ன இருக்கும்? 2 3 3 4. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம மல்டிப்ளிகேஷன் பண்ணலாமா? 2ஐயும் 4ஐயும் பெருக்குன்னா 8ன்னு வரும். மைனஸ் 3 3 பெருக்குன்னா 9. 8ல் 9 போச்சுன்னா -1 அப்படின்னு கிடைக்கும். ஓகேவா? ஸோ அதே போல் மீதி உள்ள ஒவ்வொரு எலமெண்ட்டுக்கு நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்களா? இப்போ கண்டுபிடிச்சிங்கன்னா மைனர் மேட்ரிசஸ் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாயிடும். ஓகேவா? புரியுதாப்பா? இப்போ நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னா இணைக்காரணி. இணைக்காரணினா கோஃபேக்டர். கோஃபேக்டருக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவோம். ஏங்கிற அணி, அது இப்போ ஏற்கனவே பார்த்தோம்ல, அதே அணியை தான் அப்படியே எழுதியிருக்கேன். இப்போ இந்த அணிக்கு இப்போ 4ன்னு சொல்லிட்டு இதே நம்பர் எடுத்துக்குமே. அப்போ 4இன் இணைக்காரணி நாலோட இணைக்காரணி என்ன அப்படின்னு பார்க்கணும். அப்போ நம்ம இணைக்காரணி கண்டுபிடிக்க ஃபார்முலா என்ன தெரியும்? இப்போ -1 power I plus J into MIJ. So அதான் நம்ம பார்த்துருக்கோம். ஆமாவா? அப்போ எம்ஐஜே அப்படிங்கிறது சிற்றணிக்கோவை. அப்போ நாலுங்கிற எலமெண்ட் எங்கே இருக்குது? இந்த இடத்துல இருக்குது. ஓகேவா? அப்போ இதனுடைய பிளேசஸ் என்ன அப்படின்னு சொல்லுவோம். எங்கே இருக்குது இது? என்னுடைய நிலை எங்கே இருக்குது அப்படின்னா ரெண்டாவது ரோவில் ரெண்டாவது காலத்தில் இருக்குது. ஆமாவா? அப்போ A22 அப்படிங்கிற இடத்துல இருக்குது. புரியுதா? அப்போ ஃபஸ்ட்டு ரோ செகண்ட் ரோ ரெண்டாவது ரோ, அதுமாதிரி ஃபஸ்ட்டு காலம் ரெண்டாவது காலம் ரெண்டாவது காலம். அப்போ ரெண்டாவது ரோ ரெண்டாவது காலத்தில் நாலுங்கிற எலமெண்ட் இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்போ A22 இந்த இடத்துல ஃபஸ்ட்டு வரக்கூடிய நம்பர் ஐ அப்படின்னு சொல்லுவோம். இந்த இடத்துல ரெண்டாவது வரக்கூடிய நம்பரை ஜே அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? ஸோ இப்போ -1 பவர் ஐக்கு பதிலாக இங்கே என்னவா இருக்குது? 2 ப்ளஸ் ஜேவுக்கு பதிலாக என்ன இருக்குது? 2 எம்ஐஜே. சிற்றணிக்கோவை கண்டுபிடிக்க தெரியும். எப்படி கண்டுபிடிக்கணும்? எந்த நம்பர் எடுக்கிறோமோ அந்த நம்பருக்கு கரஸ்பாண்டிங்காக இருக்கக்கூடிய காலத்தையும் அதனுடைய கரஸ்பாண்டிங்காக இருக்கக்கூடிய ரோவையும் நெக்லெக்ட் பண்ணிடணும், நீக்கிடணும், நீக்கின டெலீட் பண்ணிடணும். டெலீட் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப என்ன இருக்குன்னா 2 1 3 2ன்னு இருக்கும். ஓகேவா? அதுக்கு டிட்டர்மினன்ட் வேல்யூ அப்போ 2 1 3 2. ஸோ இதுக்கு டிட்டர்மினன்ட் வேல்யூ கண்டுபிடிக்கணும். இப்போ -1 பவர் 2 ப்ளஸ் 2 4ன்னு ஆகிடும். ஸோ இது நம்ம 2 2 பெருக்குன்னா 4, மைனஸ் 1ஐயும் 3ஐயும் 1ஐயும் பெருக்குன்னா 3ன்னு கிடைக்கும். ஓகேவா? அப்போ -1 பவர் 4ஓட வேல்யூ, அப்போ மைனஸுக்கு மேலே ஈவன் நம்பர் இருந்தால் ப்ளஸ் தான் வரும். அப்போ ப்ளஸ் 4ல் 3 போச்சுன்னா 1. அப்போ 4இன் இணைக்காரணி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா +1. ஓகேங்களா? ஓகே, திரும்ப இன்னொரு எக்ஸாம்பிள் வேணும் சொல்லிடுறோம் பாருங்கள். ஓகேவா? அடுத்தது இந்த நம்பர் வச்சுக்கலாமா? இங்கே கூட எழுதிடலாம். சரிங்களா? இப்போ இந்த இடத்துல இந்த 3ஓட இணைக்காரணி என்ன அப்படின்னு பார்க்கணும். அப்போ 3இன் இணைக்காரணி ஃபார்முலா என்னது? -1 power I plus J into MIJ அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? அப்போ இது எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்க்கணும். எந்த இடத்துல இருக்குது? 1 2 3வது ரோவில் இருக்குது. ஆமாவா? அப்போ ஐயோட வேல்யூ 3, ஜேவோட வேல்யூ எந்த காலத்தில் இருக்குது? ஃபஸ்ட்டு காலத்தில் இருக்குது. ஆமாவா? அப்போ ஜேவோட வேல்யூ 1. ஸோ ஐயோட வேல்யூ ஜேவோட வேல்யூ தெரிஞ்சிருச்சா? அப்போ -1 பவர் ஐக்கு பதிலாக 3, ஜேவுக்கு பதிலாக 1. எம்ஐஜே என்ன தெரியுமா நம்மளுக்கு? எந்த நம்பரை எடுக்கிறோமோ அந்த நம்பரோட காலத்தையும் ரோவையும் டெலீட் பண்ணிடணும். டெலீட் பண்ணதுக்கப்புறம் இந்த ரிமைனிங் என்ன இருக்குது? 3 1 4 1 அப்படின்னு இருக்குது. ஸோ இதுக்கு டிட்டர்மினன்ட் வேல்யூ கண்டுபிடிக்கணும். அப்போ -1 பவர் 3 1 கூட்டினா நமக்கு என்ன கிடைக்கும்? 4 அப்படிங்கிற வேல்யூ கிடைக்கும். ஆமாவா? ஓகே. ஸோ இதுக்கப்புறம் சொல்லலாமா? 3 1 பெருக்குன்னா 3, மைனஸ் 4ஐயும் 1ஐயும் பெருக்கணும்னா 4. இப்போ -1 பவர் 4ஓட வேல்யூ +1 அப்படின்னு நமக்கு தெரியும். 3 மைனஸ் 4 ஆன்சர் என்ன வரும்? -1. ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், அப்போ ஆன்சர் -1. அப்போது ஒரு 3ஓட இணைக்காரணி அணி அப்படின்னு கேட்டால் -1. ஓகேங்களா? ஸோ இதே போல் மற்ற எல்லா எலமெண்ட்டுக்கும், இதில் உள்ள எல்லா எலமெண்ட்டுக்கும் நீங்கள் இணைக்காரணி அணி கண்டுபிடிச்சி சொல்கிறீங்களா? ஓகேவா? Thank you all of you. அடுத்தது இப்போ சேர்ப்பு அணி. சேர்ப்பு அணி எப்படி சொல்லுவோம்னா Adjoint அப்படிங்கிற வார்த்தை யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ இதை கண்டுபிடிக்கிறதுக்கு இதே தான் நம்ம ஃபஸ்ட்டு இணைக்காரணி அணி கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிட்டு நம்ம ஒவ்வொரு இடத்துக்கும் இப்போ 2ன்னு இருக்குன்னா 2ஓட இணைக்காரணி கண்டுபிடிச்சி இந்த இடத்துல ரிப்ளேஸ் பண்ணணும். அதுவே 3ஓட இணைக்காரணி, இதுவே ஒவ்வொரு எலமெண்ட்டுக்கும் இணைக்காரணி கண்டுபிடிச்சிட்டு அதை டிரான்ஸ்போஸ் பண்ணால் அதுதான் நமக்கு என்ன கிடைக்கும்னு பார்த்தோம், சேர்ப்பு அணி அப்படின்னு கிடைக்குன்னு பார்த்தோம். ஓகேவா? அது ஒரு வே. இன்னொன்று நம்ம ஷார்ட்கட்டாக போடணும். ஷார்ட்கட் மீன்ஸ் என்னென்னா அதே வேல்யூ தான் வரும். ஸோ கொஞ்சம் டைம் சேவ் ஆகும். ஓகேங்களா? சேர்ப்பு அணி அப்படின்னு மட்டும் கேட்டேன். ஓகேவா? இப்போ என்னுடைய வரிசை என்ன அப்படின்னு பாருங்கள். என்னுடைய வரிசை என்ன? 2 ரோ இருக்குது. ஃபஸ்ட்டு ரோ, செகண்ட் ரோ, அதுமாதிரி column, first column, second column, 2 by 2 row. இதேமாதிரி 2 by 2 அணி அப்படி கிடைக்கிது அப்படின்னா அதுக்கான சேர்ப்பு அணி கண்டுபிடிக்கணும்னா கவனிச்சுக்கங்க. ஃபஸ்ட்டு ஸோ இதுக்கு பேர் நான் இப்போ இந்த இடத்துல ஒன்று சொல்லுவோம்ல, இந்த இடத்துல நம்பர்ஸ் இருக்கும்ல, அதுக்கு பேர் என்னது? முதன்மை மூலைவிட்டம். என்னது இதனுடைய பேர் என்னது? முதன்மை மூலைவிட்டம். இதை வந்து இடம் மாற்றணும். நீங்கள் இணைக்காரணி அணி கண்டுபிடிச்சி போட்டாலும் இதே டைம் தான் வரும். நம்ம கொஞ்சம் வேகமாக ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணணும் அப்படின்னா இது எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்போ இந்த முதன்மை மூலைவிட்டத்தில் உள்ள உறுப்புகளை என்ன பண்ணணும்? சேஞ்ச் பண்ணிக்கோங்க. டயக்னல் எலமெண்ட்டை சேஞ்ச் பண்ணுங்கள். அதேமாரி இந்த பக்கம் இருக்குல்ல, இந்த வேல்யூஸை சைனை சேஞ்ச் பண்ணுங்க. ஓகேவா? இந்த இடத்துல பிளேஸ், இந்த இடத்துல இடத்த மாற்றிக்கணும். இந்த இடத்துல என்ன பண்ணணும்? குறி மாற்றுதல் ரொம்ப முக்கியமானது. ஈஸியாக நம்ம ஒரு செகண்டில் போட்டுடலாம். ஓகேங்களா? அப்போ நீங்கள் இணைக்காரணி கண்டுபிடிச்சாலும் இதே ஆன்சர் தான் வரும். நீங்கள் அப்படி போடாமல் கொஞ்சம் ஷார்ட்கட்டாக போட முடியும். ஓகேங்களா? அப்போ Adjoint ஏவோட சேர்ப்பணி காண்க. சேர்ப்பணி எப்படி சொல்லுவோம்? Adjoint அப்படின்னு சொல்லுவோம். இது எப்படி டினோட் பண்ணுவோம்னா அட்ஜ் அப்படிங்கிற வார்த்தை சொல்லியிருந்தோம்னா அட்ஜ் ஏ அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? அப்போ Adjoint ஏ அப்படின்னு அர்த்தம். Is equal to, இப்போ என்ன சொன்னேன், இந்த முதன்மை மூலை விட்டத்தை என்ன பண்ணணும்? இடம் மாற்றணும், அதாவது பிளேஸை சேஞ்சஸ் பண்ணணும். அப்போ இந்த பிளேஸு இங்கே போயிடும், இந்த 2 இங்கே வந்துடும். அப்போ 2 மைனஸ் 3 அப்படின்னு கிடைக்கும். ஓகேங்களா? Okay, next. அப்போ இந்த முதன்மை மூலைவிட்டத்துக்கு இன்னும் ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய எதுன்னு சொன்னோம், சைனை சேஞ்ச் பண்ண சொல்லியிருக்கோம். இப்போ சைனை சேஞ்ச் பண்ண இங்கே ப்ளஸ் 4ன்னு இருக்குது. அப்போ என்ன வரும்? மைனஸ் 4ன்னு கிடைக்கும். இங்கே ப்ளஸ் 6ன்னு கிடைக்குது. இங்கே என்ன கிடைக்கும்? மைனஸ் 6ன்னு கிடைக்கும். இவ்வளோதான் Adjoint.
ஓகேவா? புரியுதா? இப்போ நெக்ஸ்ட்டுப்பா இது ஹோம் ஒர்க்காக பண்ணுங்க பார்ப்போம். ஏங்கிற அணி, இந்த அணி வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் 2 by 2, பிங்கிற அணி 2 by 2, சிங்கிற அணி 2 by 2. இதுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணணும்? சேர்ப்பு அணி கண்டுபிடிக்கணும். ஓகேவா? என்ன அணி கண்டுபிடிக்கணும்? சேர்ப்பு அணி கண்டுபிடிக்கணும், Adjoint. அப்போ அட்ஜ் ஏ என்ன வருதுன்னு சொல்லுங்கள். அப்போ என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு இந்த முதன்மை மூலை விட்டத்தை இடம் மாற்றிக்கணும். இடம் மாற்றினா நமக்கு என்ன கிடைக்கும்? 5 இங்கே போய்டும், 3 இங்கே வந்துடும். ஓகே. அப்போ ரிமைனிங் இந்த பக்கம் உள்ள என்ன பண்ணணும்? சைன் சேஞ்ச் பண்ணணும். +2 -2 ஆகிடும், +7 -7 ஆகிடும். ஓகேவா? இப்போ இங்கே சொல்லுங்கள் பார்க்கும். அட்ஜ் பி, Adjoint பி அப்படின்னா Adjoint பி என்ன வருதுன்னு சொல்லுங்கள் பார்க்கும். இதை இடம் மாற்றிக்கணும். அப்போ 2 -1ன்னு மாறிடும். அப்போ இந்த பக்கம் என்னது? சைன் சேஞ்ச் பண்ணணும். -3 +3 ஆகிடும், +5 -5 ஆகிடும். ஸோ அப்போ நீங்கள் இங்கே சொல்லுங்கள் பார்க்கலாம். Adjoint சி நீங்கள் சொன்னீங்கன்னா ஓகே, உங்களுக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னா ஓகேவா? என்ன பண்ணணும்? இந்த இடத்துல என்ன வரணும்? இந்த 3 வரணுமா? இந்த இடத்துல இந்த 8 வரணும். ஓகேவா? அப்போ இடம் மாற்றிக்கணும். ஓகேவா? அப்போ 3 8 அப்படின்னு ஆகிடும். அப்போ இந்த இடத்துல என்ன வரும்? -4 அப்படியே பண்ணணும், +4ஆக பண்ணணுமா? எஸ், இந்த இடத்துல சைன் சேஞ்ச் பண்ணிக்கணும். -4ன்னு இருக்குது, +4ன்னு போட்டுக்கணும். அதேமாதிரி இந்த இடத்துல -5 அப்படின்னு இருக்குது, அப்போ +5ன்னு போட்டுக்கணும். ஓகேவா? ஓகே. ஸோ இப்போ தெளிவாயிருச்சா? அப்போ சேர்ப்பு அணி அப்படின்னா என்ன அப்படிங்கிறது தெரியுதா? அதாவது 2 by 2 matrices வந்தால் மட்டும்தான் இதேமாரி மெத்தட். ஓகேவா? ஸோ அப்போ ஹோம் ஒர்க்காக கொஞ்சம் போகிறீங்களா? அப்போ ஹோம் ஒர்க் இப்போ ஏங்க மேட்ரிக்ஸ் எடுத்துக்கங்க. 5 3 -1 -2 அப்படின்னு போட்டுக்கங்க. அடுத்து பிங்கிற அணி எடுத்துக்கோங்க. பிங்கிற அணிங்க பார்த்தீங்கன்னா 1 -1 2 0 அப்படின்னு போட்டுக்கோங்க. சிங்கிற அணி எடுத்துக்கோங்க. 3 -2 1 4. ஓகேவா? ஸோ இதான் ஒரு சம். ஓகேங்களா? ஸோ இதை நல்லா தெளிவாக போட்டுங்க. அடுத்தது ரெண்டாவது சம். ஏ அப்படிங்கிற அணி எடுத்துக்கோங்க. 1 0 0 0. பிங்கிற அணி எடுத்துக்கோங்க. 1 -1 0 1. சிங்கிற அணி எடுத்துக்கோங்க. 0 0 7 0. ஸோ இதுக்கு எல்லாம் என்ன கண்டுபிடிக்கணும்? Adjoint கண்டுபிடிக்கணும். Adjoint சேர்ப்பு அணி. ஓகேவா? ஸோ போட்டு சொல்லுங்கள். புரிஞ்சிருச்சுன்னா நல்லா தெளிவாயிட்டீங்கன்னு அர்த்தம். Thank you all of you. ஓகேப்பா. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதே சேர்ப்பு அணி தான் 3 by 3. இதனுடைய ரோ என்ன இருக்குது? 1 2 3 ரோ இருக்குது. காலம் 1 2 3 காலம் இருக்குது. 3 by 3.
இப்போ 3 by 3 அணி கொடுத்துட்டா எப்படி Adjoint கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறத ஷார்ட்கட்டாக பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுவும் சேர்ப்பு அணி அப்படிங்கிறது எப்படி சொல்லுவோம், ஒவ்வொரு எலமெண்ட்டுக்கும் இணைக்காரணி கண்டுபிடிச்சி அதை ஃபுல்லாக என்ன பண்ணணும், ட்ரான்ஸ்போஸ் பண்ணணும். இந்த இடத்துல ப்ளேஸ் பண்ணிவிட்டு ட்ரான்ஸ்போஸ் பண்ணால் நமக்கு கிடைக்காது Adjoint. ஓகேங்களா? ஸோ இது உதவி, அது ஃபார்முலா வழியாக பண்ணணும். ஓகேவா? கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ அதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா கொஞ்சம் ஷார்ட்கட்டாக போடலாம். ஓகேங்களா? அப்போ Adjoint ஏ அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பாருங்கள். இங்கே என்ன எலமெண்ட், இங்கே 3 by 3 numbers இருக்குல்ல, இதை 4 டைம் எழுதுங்கப்பா. அதாவது மேலே 2 டைமு கீழே 2 டைம் எழுதுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பாருங்கள், இப்போ 2 3 1 3 4 1 3 7 2, ஒன் டைம் எழுதிட்டோமா? இதை அப்படியே திரும்ப இங்கே பேஸ்ட் பண்ணுங்கள். அப்போ 2 3 1 3 4 1 3 7 2, 2 டைம் பேஸ்ட் பண்ணியாச்சா? அது அப்படியே திரும்ப இங்கே பேஸ்ட் பண்ணுங்கள். அப்போ 2 3 1 2 3 1, அடுத்து செகண்ட் ரோ 3 4 1 3 4 1, அடுத்து தேர்டு ரோ 3 7 2 3 7 2, ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணிவிட்டு மேலே ட்ரான்ஸ்போஸ் அப்படின்னு எழுதிடுங்க. ஓகேவா? புரியுதா? இப்போ எத்தனை டைம் எழுதணும்? 4 டைம் எழுதணும். 4 டைமு மேலே ஒரு 2 டைமு, அதே திரும்ப கீழே 2 டைம். அப்போ ஒரு அணி இருக்குன்னா அந்த அணியை 4 டைமாக எழுதிடுங்க. மேலே 2 டைம், கீழே 2 டைம். ஓகேவா? எழுதிட்டு இங்கே கார்னரில் இருக்குல்ல, இந்த கார்னர் ஃபுல்லாக ரவுண்ட் பண்ணிங்கடா. ஓகேவா? ரவுண்ட் பண்ணிவிட்டு இதை ஃபுல்லாக அடிச்சிடுங்க, நமக்கு தேவையே இல்லை. ஏன் ரவுண்ட் பண்ண சொன்னோம்னா வேறு எங்கேயாவது மாற்றி எழுதிடுவீங்க, அதுக்காக ரவுண்ட் பண்ண சொன்னால் வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ இதை ஃபுல்லாக அடிச்சிடுங்க. இப்போ ரிமைனிங் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இந்த உள்ளுக்குள்ளே இருக்குல்ல, இந்த வேல்யூஸுக்கு மட்டும் நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்கணும். என்ன கண்டுபிடிக்கணும்? டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு இந்த வேல்யூ இதுக்கு டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்கணும். திரும்ப இந்த ஃபஸ்ட்டு எலமெண்ட்டை விட்டுடணும். திரும்ப இதுக்கும் இதுக்கும் சேர்த்து டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்கணும். அப்போ இதை விட்டுடணும். அப்போ இதையும் இதையும் டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்கணும். ஓகேவா? ஸோ இங்கே சொல்லிடுறோம் பாருங்கள், ஒரு டைம் தெளிவாக போட்டு வைக்கணும். அதை அதுக்கப்புறமேலு நீங்கள் போடலாம். ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு டிட்டர்மினன்ட் பாருங்கள், 4 1 7 2. இங்கே அடித்ததெல்லாம் நம்ம கை வைக்கவே கூடாது. அப்போ 4 1 7 2. ஓகேவா? நெக்ஸ்ட் அடுத்த எலமெண்ட். அடுத்தது என்னது? ஃபஸ்ட்டு இந்த எலமெண்ட் முடிஞ்சிச்சு, அந்த 4 7 முடிஞ்சிருச்சா? திரும்ப இங்கே ஸ்டார்ட் பண்ணணும். 1 3 2 3, 1 3 2 3, 1 3 2 3. அப்போ இது முடிஞ்சிருச்சா? இப்போ நெக்ஸ்ட்டு எங்கே முடியுதோ அங்கே ஸ்டார்ட் பண்ணணும். 3 4 3 7, 3 4 3 7.
ஓகேவா? புரியுதாப்பா? இப்போ நெக்ஸ்ட், இப்போ 4 ஃபஸ்ட்டு ரோ முடிஞ்சிச்சா? அடுத்தது ரெண்டாவது 7 2 3 4 இங்கே எழுதணும். அப்போ 7 2 3 1 7 2 3 1. அப்போ நெக்ஸ்ட் இப்போ நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். 2 3 1 2 2 3 1 2. நெக்ஸ்ட்டு ஓகே 3 7 2 3 3 7 2 3. நீங்கள் ஒரு சம்மு மட்டும் இப்படி போடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நேராக இங்கேயே நீங்கள் பெருக்கி சொல்லிடலாம். ஓகேங்களா? ஏன் வந்துச்சுங்கிறதுக்காக இது ஒன் டைம் எழுதிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும், வேறு ஒன்றும் கிடையாது. அப்போ மாடுலஸ் இப்போ 4 7 முடிஞ்சது. திரும்ப எங்கே இருக்குது? 3 4. அப்போ 3 3 1 4 1 3 1 4 1. நெக்ஸ்ட்டு 1 2 1 3. நெக்ஸ்ட்டு 2 3 3 4. ஓகேவா? இப்படி நீங்கள் பண்ணும்போது 3 by 3 class வரும். பாருங்கள், 1 2 3 ரோ 1 2 3 காலம் 3 by 3 வந்துடுச்சு. ஓகேவா? அப்போ இதுக்கு நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்னா டிட்டர்மினன்ட் வேல்யூ கண்டுபிடிக்கணும். நம்ம எப்பயுமே கண்டுபிடிக்கிற அதே மெத்தடு தான். ஃபஸ்ட்டு இங்கே பெருக்குவோம், அதுக்கப்புறம் இந்த பக்கம் பெருக்குவோம். அப்போ 4 2 8 மைனஸ் 1 7, இங்கே 1 3 3 மைனஸ் 3 2 6. நெக்ஸ்ட் இங்கே 7 3 21 மைனஸ் 4 3 12. ஓகேவா? புரியுதாப்பா? நெக்ஸ்ட் இங்கே 7 1 பெருக்குன்னா 7 மைனஸ் 3 2 பெருக்குன்னா 6, 2 இன்ட்டு 2 4 மைனஸ் 1 3 3. திரும்ப இங்கே 3 3 பெருக்குன்னா 9 மைனஸ் 2 7 பெருக்குன்னா 14. இங்கே 3 1 பெருக்குன்னா 3 மைனஸ் 4 1 பெருக்குன்னா 4. 1 3 பெருக்குன்னா 3 மைனஸ் 2 2. 2 4 பெருக்குன்னா 8 மைனஸ் 3 3 9. ஓகேவா? ஸோ இதையே நம்ம எப்படி சொல்லலாம்? இது எல்லாத்துக்குமே நம்ம ட்ரான்ஸ்போஸ் பண்ணணும். ட்ரான்ஸ்போஸ்வாக இங்கேயும் ட்ரான்ஸ்போஸ் எழுதிக்கிங்க, இங்கேயும் ட்ரான்ஸ்போஸ்னு எழுதிக்கிங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் இப்போ 8ல் 7 போச்சு நமக்கு என்ன கிடைக்கும்? 1. 3 மைனஸ் 6 ஆன்சர் என்ன வரும்? மைனஸ் 3. 21ல் 12 போச்சு என்ன வரும்? 9 அப்படின்னு கிடைக்குமா? 7ல் 6 போச்சுன்னா 1ன்னு கிடைக்கும். 4ல் 3 போச்சுன்னா 1ன்னு கிடைக்கும். 9 மைனஸ் 14 அப்போ என்ன வரும்? மைனஸ் 5ன்னு கிடைக்கும். 3 மைனஸ் 4 மைனஸ் 1, 3ல் 2 போச்சுன்னா 1, 8ல் 9 போச்சுன்னா மைனஸ் 1 ஹோல் டிரான்ஸ்போஸ். இது நமக்கு தெரியும். இப்போ ஒரு வேல்யூக்கு ஒரு அணிக்கான டிரான்ஸ்போஸ் எப்படின்னா நிறைய நிரலாக மாற்றணும் அப்படிங்கிறது தெரியும். அப்போ 1 மைனஸ் 3 9 எப்படி எழுதிக்கலாம்? 1 மைனஸ் 3 9ன்னு எப்படி எழுதிடலாமா? அடுத்தது 1 1 மைனஸ் 5ன்னு தெரியும். அடுத்தது மைனஸ் 1 1 மைனஸ் 1. ஸோ இதுதான் நமக்கு என்னென்னா Adjoint ஏ. எதுக்கு? இந்த கொடுக்கப்பட்ட ஒரு அணிக்கு. அப்போ இந்த அணிக்கான Adjoint கண்டுபிடிக்க இதெல்லாம் ப்ராசஸ். இந்த ப்ராசஸில் நமக்கு என்ன சொல்யூஷன் கிடச்சிருக்குன்னா இந்த வேல்யூ கிடச்சிருக்கு. இதுதான் Adjoint ஏ.
ஓகேங்களா? புரியுதா? ஸோ அப்போ கொஞ்சம் தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு அணி, அந்த அணி 2 by 2வாக இருந்தால் என்ன பண்ணணும்னு நமக்கு தெரியும். என்ன பண்ணணும்? இடம் மாற்றணும், குறி மாற்றணும். ஒரே வேலை ஷார்ட்டாக முடிஞ்சிச்சு. அடுத்தது 3 by 3 கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்னா இணைக்காரணி எல்லாம் கண்டுபிடிக்கணும். இணைக்காரணி அதே மெத்தடு தான், நம்ம ஒரே டைமில் இணைக்காரணி கண்டுபிடிக்கணும், வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ ரெண்டுங்கிற எலமெண்ட் எடுத்துகிட்டு அந்த ரோவையும் காலத்தையும் அடிச்சுட்டு நம்ம எழுதுவோமா, அதே சேம் மெத்தடு தான் இங்கே. ஓகேங்களா? வேறு ஒன்றும் கிடையாது. சரியா? ஓகே. இப்போ இங்கே என்னன்னா 4 டைம் எழுதிக்கணும். மேலே 2 டைமு, கீழே 2 டைம் எழுதிட்டு கார்னர் ஃபுல்லாக அடிச்சிடணும். அடிச்சுட்டு உள்ளுக்குள்ளே ரிமைனிங் என்ன இருக்கோ அதை 2 by 2 2 by 2 அணியாக பிரித்து எழுதிக்கணும். ஓகேவா? 2 by 2 2 by 2 அணியாக பிரிச்சுட்டு ஹோல் டிரான்ஸ்போஸ் போட்டுக்கோங்க. ஸோ இதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே அந்த 2 by 2 அணிக்கான அணிக்கோவை மதிப்பு கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சி வேல்யூஸ் வரும். அந்த வேல்யூக்கு டிரான்ஸ்போஸ் எடுத்திங்கன்னா நம்மளுக்கு தேவையான Adjoint கிடைக்கும். ஓகேவா? ஸோ ட்ரை பண்ணி பார்க்குறீங்களா? ஒரே ஹோம்ஒர்க் கொடுக்கவா? ஸோ இந்த ஹோம்ஒர்க் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த டாபிக் புரியுது அப்படின்னு அர்த்தம். திரும்ப கூட அந்த வீடியோவை திரும்ப பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஓகேவா? ஏன்னு ஒரு அணி. அப்போ 2 2 1 -2 1 2 1 -2 2. ஓகேங்களா? ஸோ இந்த சம்மை பொறுத்தவரையிலையும் 1/3 அப்படின்னு இருக்குப்பா. இந்த 1/3ங்கிறது என்னது? இங்கே 1/3 ஒரு அணி இருக்குது அப்படின்னா எல்லா இடத்துலையும் இந்த 1/3 என்ன பண்ண முடியும்? பெருக்க முடியும். ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த 1/3 அப்படியே வச்சுக்கோங்க. நம்ம இந்த இடத்துல எதுவுமே சேஞ்சஸ் பண்ண வேணாம். நம்ம உள்ளுக்குள்ளே இருக்கிறத மட்டும் 4 டைம் எழுதிட்டு, இதே போல் 4 டைம் எழுதிட்டு, இதே போல் 4 டைம் எழுதிட்டு, இதே போல் கண்டுபிடிங்க. இந்த 1/3 கடைசி வரலையும் அந்த 1/3 வெளியிலேயே இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ கடைசியாக சுருக்க முடியும், இந்த 3ஆல் அடிக்க முடியும்னா அடிங்க, அப்படி இல்லைன்னா இதை அப்படியே வச்சுருங்க. ஓகேங்களா? Okay, question number 3. Question number 3 என்னன்னா, ஏங்கிற அணி வச்சுக்கோங்க. 5 1 1 1 5 1 1 1 5. Question number 4. Question number 4 என்ன அப்படின்னா, ஏங்கிற அணின்னு வச்சுக்கோங்க. 2 3 1 3 4 1 3 7 2. ஸோ இந்த அணிக்கு ஃபுல்லாக நம்ம என்ன கண்டுபிடிங்க? Adjoint கண்டுபிடிங்க. ஓகேவா? ஸோ இது ஃபுல்லாக Adjoint கண்டுபிடிச்சிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ இன்னைய கிளாஸ் என்ன அப்படின்னா Adjoint எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் பார்த்தோம். ஓகேங்களா? சரியா? ஸோ Adjoint எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம அடுத்தது இன்வர்ஸ்லாம் ஈஸியாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ இன்னைக்கு கிளாஸை பொறுத்தவரையும் சிற்றணிக்கோவை பார்த்தோம். சிற்றணிக்கோவை எப்படி கண்டுபிடிக்கணும், அடுத்தது இணைக்காரணிக்கான ஃபார்முலா என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். அதை வச்சு அதனோட எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் பார்த்தோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா 2 by 2 அணியாக இருந்துச்சுன்னா அதனுடைய Adjoint கண்டுபிடிக்கிறது, சேர்ப்பு அணி கண்டுபிடிக்கிறது எப்படி அப்படிங்கிறத பார்த்தோம். அதுக்கான ஹோம் ஒர்க் சம்மும் பார்த்தோம். ஓகேவா? அதே தான் சேர்ப்பு அணி. சேர்ப்பு அணியில் பார்த்தீங்கன்னாக்க 3 by 3 அணி இருந்துச்சுன்னா அது எப்படி பார்க்கணும், ஏன் 4 டைம் எழுதிட்டு டிரான்ஸ்போஸ் பார்க்கணும். அது உள்ளுக்குள்ளே இருக்கிற டேமெல்லாம் 2 by 2 2 by 2 அணிக்கோவையாக பிரிச்சுக்கிட்டு எழுதினீங்கன்னா நம்மளுக்கு சொல்யூஷன் கிடைக்கும். வரக்கூடிய சொல்யூஷன் டிரான்ஸ்போஸ் பண்ணால் நமக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர் தான் Adjoint. ஸோ அதுக்கான ஹோம் ஒர்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 சம்மு சொல்லியிருக்கேன். ஸோ இதை நீங்கள் தெளிவாக போடுங்க. நெக்ஸ்ட்டு கிளாஸில் பார்த்தீங்கன்னா இன்வர்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ முடிஞ்சால் 12th book இருந்துச்சு அப்படின்னா 12th புக்கில் அதிகமாக மேட்ரிசஸ் இருக்கும். நீங்கள் எதை வேணாலும் எடுத்துகிட்டு Adjoint கண்டுபிடிக்க ட்ரை பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ கண்டுபிடிக்க ட்ரை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா ப்ராக்டிஸ் ஆகிடும். Thank you all of you, all the best.